இல்ல இன்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறம் இங்கே இருக்கக்கூடிய பாதுகாப்பு ஏற்பாடுகளை ரிவியூ பண்றதுக்காக வந்து ஆர்எம் டைரக்டர் டாக்டர்ஸ் எல்லாம் இன்ட்ராக்ட் பண்ணி இருக்கிறோம் அவங்களோட பாதுகாப்பு உறுதி செய்கிறதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணு டிஸ்கஸ் பண்ணிட்டு அதுக்கு உத்தரவு கொடுத்துருங்க சரியா அரசியல் விமர்சனங்களுக்கு பதில் சொல்ல முடியாது வேற ஏதாவது நடந்தது அந்த குற்றவாளி ஆறு மாசமா எங்க வந்துட்டு போயிட்டு இருக்கிறான் நேற்று கூட அதை டாக்டர்கிட்ட ஒரு ஒரு மணி நேரம் இன்ட்ராக்ட் பண்ணியிருக்கிறான் இது புதுசாக வந்த கிடையாது அவனு இங்கே ஆறு அவனோட அம்மா வந்து ட்ரீட்மெண்ட்டில் வந்துருக்கிறாங்க எதிர்பாராத சம்பவம் தெரியல இது வரைக்கும் அந்த மாதிரி எதுவும் என்ன மாதிரி

ராஜீவ் காந்தி ஹாஸ்பிட்டல் இருக்குது ராஜீவ் காந்தி அரசு மருத்துவமனை கீழ்பாக்க அரசு மருத்துவமனை ஸ்டான்லி ஓமந்தர் எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா முதல்ல ஓபியாக இருந்தது இப்போ எல்லாம் போலீஸ் ஸ்டேஷனாக மாற்றிருக்கிறோம் ஒவ்வொரு மருத்துவமனையிலையுமே போலீஸ் ஸ்டேஷனே ஆகுது போலீஸ் ஸ்டேஷனாக ஒரு இன்ஸ்பெக்டர் எஸ்ஐ முப்பது அதர் ரேங்க்ஸ்லாம் இருக்கிறாங்க அது மாதிரி காவல் இது போலீஸ் ஸ்டேஷன் காவல் நிலையம் இல்லாத மருத்துவமனைகளில் ஓபி நாம் போட்டு ரன் பண்ணிகிட்ருக்குறோம் ஓமந்தூர் வரலாம் அந்த மாதிரி அதுக்குள்ள பாதுகாப்பு ஏற்பாடுகளை பார்த்தா இங்கே இருக்குது ஒரு ஓபி பட் அவுட் சைடில் அந்த அடுத்ததில் இருக்கிறதுனால இப்போ இதுக்கும் இங்கே ஒரு ஓபி போட்டு பாதுகாப்பை அதிகப்படுத்துறதுக்கு நடவடிக்கை எடுத்து

தொடர்ந்து நடக்கல இதுதான் முத முறையாக நடந்திருக்கு இல்லை இது இன்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறம் இங்கே இருக்கக்கூடிய பாதுகாப்பு ஏற்பாடுகளை ரிவியூ பண்ணுறதுக்காக பா வந்தேன் இங்கே இருக்கக்கூடிய ஆர்எம்ஓ டைரக்டரு டாக்டர்ஸ்லாம் இன்ட்ராக்ட் பண்ணியிருக்கிறோம் அவங்களோட பாதுகாப்பு உறுதி செய்கிறதுக்கு என்ன நடவடிக்கை இருக்கணும்ன்ட்டு டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அதுக்கு உத்தரவு கொடுத்துருக்கேன் சரியா சம்பவங்கள்லாம் தொடர்ந்து நடக்கிறது குறிப்பிடுறாங்க அதை நீங்கள் அதிகரிக்கும் பொழுது அது நடவடிக்கை அரசியல் விமர்சனங்களுக்கு பதில் சொல்ல முடியாது நடந்தது அந்த குற்றவாளி ஆறு மாசமா எங்க வந்துட்டு போயிட்டு இருக்கோம் நேத்து கூட ஒரு மணி நேரம் இன்டராக்ட் பண்ணிருக்கிறான்

ராஜீவ் காந்தி ஹாஸ்பிட்டல் இருக்குது ராஜீவ் காந்தி அரசு மருத்துவமனை கீழ்பாக்கு அரசு மருத்துவமனை ஸ்டான்லி ஓமந்தூர் எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா முதல்ல ஓபியாக இருந்தது இப்போ எல்லாம் போலீஸ் ஸ்டேஷனாக மாற்றிருக்கிறோம் ஒவ்வொரு மருத்துவமனையிலையுமே போலீஸ் ஸ்டேஷனே ரன் ஆகுது போலீஸ் ஸ்டேஷனாக ஒரு இன்ஸ்பெக்டர் எஸ்ஐ முப்பது அதர் ரேங்க்ஸ்லாம் இருக்கிறாங்க அது மாதிரி காவல் இது போலீஸ் ஸ்டேஷன் காவல் நிலையம் இல்லாத மருத்துவமனைகளில் ஓபி நாம போட்டு ரன் பண்ணிட்டு இருக்கிறோம் வரலாம் அந்த மாதிரி அதுக்குள்ள பாதுகாப்பு ஏற்பாடுகளை பார்த்து இங்கே இருக்குது ஒரு ஓபி பட் அவுட் சைட்ல அந்த அடுத்ததில் இருக்கிறதுனால இதுக்கும் இங்கே ஒரு ஓபி போட்டு பாதுகாப்பை அதிகப்படுத்துறதுக்கு நேரம் கிடையாது உள்ளூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள விடியல் செய்திகள் ஆன்லைன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்